iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை subscribe செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய ஆனந்த் சித்தரையா அவர்கள் இருக்காங்க. அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னாக்கா 6 வருடம் முழுமையாய் பார்வை இழந்த அருமையான ஒரு ஐயா வந்திருக்காரு. ஆனா 1.5 மாசத்துல ஆனந்த் ஐயாவுடைய லைஃப் கேர் ஐ கேர் சொட்டு மருந்தை விட்டு அந்த முழுமையாய் பார்வை அடைஞ்சிருந்த அவரு இன்னைக்கு மேகமூட்டமா பனிமூட்டமா தெரியுது, ஆள் போடுறது அந்த நிழல் தெரியுது அப்படின்ற சொல்ற அளவுக்கு சந்தோஷமத்தோட வந்திருக்காங்க. சந்தோஷமா நாங்க வீடியோ கொடுக்குறோம், நீங்க கண்டிப்பா போடுங்க அப்படின்னாங்க. அதற்கு அருகில் பார்த்தீங்கன்னா அவருடைய துணைவியா இருக்காங்க. அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னு அவர் துணைவியாரத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கேன் சார், சௌக்கியமாக இருக்கேன் சார். ஏதோ உங்கள் தயவால் உங்களுடைய இதுக்கு வந்திருக்கேன், உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது சித்த மருத்துவக்கு.
நல்லா இருக்கு.
நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கண் பார்வை தெரியலன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். வந்து பார்த்ததுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்தப்போ இந்த மாதிரி இந்த ட்ராப்ஸ்லாம் தரோம், உங்கள் கண்ணில் விட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. இது நாங்கள் 1.5 மாதம் விட்டோம். அது விட்டுட்டு வந்து ரொம்ப இருட்டாக இருந்த கண் இப்போ தெளிவாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, பனி மூட்டம் போலனாலும் தெரியுது, மனசால் நடமாட்டம் ஓரளவு எனக்கு தெரியுது, நல்லா எனக்கு கண் பார்வை நல்லா தெரியும்.
ரொம்ப நன்றி. Super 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 super.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை மீண்டும் நான் அதை பயன்படுத்திக்கின்னு நான் சுகமாயிட்டு என்னை போல் இருக்க சில பேர் கூட இங்கே வந்து பார்த்துக்கினா ரொம்ப சுகமாக இருக்கும்னு சொல்கிறோம்.
அப்படி சொல்றீங்க.
ஆமாம் சார்,
எவ்வளவு டாக்டர் இந்த 6 வருஷத்தை பார்த்துருப்பீங்க?
நிறைய டாக்டர் பார்த்துருக்கோம் சார். ஆனால் பார்த்து எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை சார்.
அப்படியேங்கப்பா, என்ன சொல்லுவாங்க?
ரொம்ப மனசு கஷ்டம். போவோம், ஸ்கேன் பண்ணுவாங்க, இல்லை கண்ணில் 2 கண்ணிலும் புற வந்துருதுமா, இது வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. எங்களுக்கு ஆப்ரேஷனாக ரொம்ப பயம். ஆப்ரேஷன் பண்ணாமலே இருக்கணும்ன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால உங்களுடைய ப்ரோக்ராம் பார்த்தோம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. காரணம்னு சொன்னாக்கா, இவங்க இந்த மாதிரி சொட்டு மருந்து விட்டாக்கா இந்த மாதிரி நாள்பட நாள்பட கண்ணு ரொம்ப பழுதாக இருந்தால் கூட கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு தெளிவாக வரும்னு சொன்னாங்க அந்த சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நாங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு சரி இந்த ஐயனை போய் பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஓடி வந்தோம். வந்தால் எங்களுக்கு பலன் தான் கிடைச்சதை கண்டி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது இதை கண்டு. அதாவது என்ன காரணம்னாக்கா, அந்த சொட்டு மருந்தை நாங்கள் பயன்படுத்தோம், எங்கள் வீட்டுக்காருக்கு போட்டு அதையும் நான் பயன்படுத்தி பார்ப்போமே, இருட்டாக இருக்குன்னு சொல்கிற கண்ணுன்னு சொல்லி நாங்கள் போட்டதுக்கு அந்த கண் இருட்டு வந்து இப்போ தெளிவாகி போச்சு.
ம் ஆ
இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு எனக்கு நடமாட்டம் தெரியுது.
சூப்பர் சூப்பர்.
பனி மூட்டத்துலேருந்து ஒரு வெளிச்சம், அது சுத்தமாக அந்த வெளிச்சமும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ தெரியுது எனக்கு.
ம் இப்ப தெரியுது.
அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் இந்த மருந்தை நான் பயன்படுத்தினாக்கா எனக்கு சுகம் கிடைக்கும்னு நான் உள் நம்பிக்கையோட சொல்கிறேன் சொன்னாங்க சார்.
அருமை அருமை, சூப்பர். இதுதான் உண்மையான விஷயம்.
ம் ம்
அம்மா, இங்க நீங்க வந்து பார்த்தம்போது சித்த மருத்துவர்கள் உங்ககிட்ட எப்படி அணுகுனாங்க, எப்படி?
சார் அது மட்டும் இல்லை சார், ஒரு ஆனந்தையன் ஒரு இருக்கார், இது இருக்கார் இந்த சாமி தான், புரியுதுங்களா? அவர் என்ன பண்ணாருனாக்கா, நாங்கள் வந்து நின்று அவருக்கு கடவுள் என்ன பேசுறாரு அவர்கிட்ட எங்களுக்கு தெரியுதில்லை. ஆனால் அவர் வந்து கையை பிடிச்சி பார்த்துட்டு, எனக்கு வந்து உங்களுக்கு ரத்த சூட்டு இருக்குது, கை கால் குடையுது, கையெல்லாம் வலிக்குதுமா, சுகர் இருக்குது போல இருக்குமான்னு கண்ணாடி கைட்டினார். கைட்டினேன், கையில் இப்படி எடுத்து பார்த்தாரு. உங்களுக்கு சுகர் அதிகமாக? ஆமாங்க சார், எனக்கு 360 இருக்குன்னு சொன்னாங்க சார் டாக்டர்னு நான் சொன்னேன். உடனே அவர் என்னன்னாரு, ஆமாம்மா நாங்கள் தர இந்த மருந்தை எடுத்து சாப்பிடுங்க நாள் பட, கண்டிப்பாக 3 மாதம் உங்களுக்கு சுகமாயிடும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நீங்கள் சொல்கிறதே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ பயன்படுத்த எப்படி இருக்கும், அதோட ஃபைனாக இருக்கும் சார்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ஓ, நீங்க சுகர் இருக்குதா அவர்கிட்ட சொல்லவே இல்லை?
சொல்லவே இல்லை, அவரே அதை கண்டுபிடிச்சிட்டாரு.
ஓ, சூப்பர்.
கையில் பிடிச்சி இப்படி தொட்டு பார்த்துட்டு அது அவருக்கு தான் தெரியும் அந்த வேலையெல்லாம், நமக்கு தெரியல. அதனால பண்ணி பார்த்துட்டுனா அவர் சொந்து அத்தனை உண்மானா.
சரிங்கம்மா. இப்போ இங்க இருக்கிற சித்த மருத்துவர்கள் இவர் சொன்ன ஆலோசனைப்படி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிருப்பாங்களே?
ம் சார், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அரவணைப்பு சார்.
ம்.
இந்த மருந்தை எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா, டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது இப்படி சாப்பிட்ணும், இது இந்த மாதிரி சாப்பிடணும், இது இப்படி பயன்படுத்திக்கணும், இந்த மாதிரிலாம் சாப்பிடணும். ரொம்ப அறிவுரை அவங்க அறிவுரை சொன்ன மாதிரிலாம் மாத்திரையே மருந்து எனக்கு வேணாம். அந்த அறிவுரை ஒரு சுகம் வேணுமா, ரொம்ப சந்தோஷம் சார். ஆமாம் சார்.
சூப்பர் சூப்பர். ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்விங்க ஐயா.
சரிங்க ஐயா.
நீங்க 6 வருஷம் பார்வை சுத்தமா தெரியாம இருந்தீங்க.
ஆ
இப்போ ஒரு 1.5 மாசமா இந்த லாங் லைஃப் ஐ கேர் விட்டுருக்கீங்க. இப்போ நல்லா மேலோட்டமா தெரியுது அப்படின்னு சொல்லிருக்கீங்களே, இந்த சந்தோஷத்துல நீங்க எப்படி என்ன சொல்ல வரீங்க?
ஐயா, என் பேர் விநாயகம்.
ம்
நான் 6 வருஷமாக ரொம்ப பார்வை குறைபாடுல ரொம்ப தவிச்சு நின்னேன்.
ம்
எங்கெங்கேயோ போயிட்டு எந்தெந்த மருத்துவத்திலேயே பார்த்தேன். எந்த இடத்துலையும் வந்து எனக்கு சுகமாகிற நம்பிக்கை இல்லை, சுத்தமாக இல்லை.
ம்
அதுக்கு பிறகு ஒரு இது மூலிமா பார்த்தேன், தகவல் அதாவது விளம்பரத்து மூலிமா பார்த்தேன்,
எங்கே பார்த்தாலும் ஆப்ரேஷன், எங்கே பார்த்தாலும் ஆப்ரேஷன், அது எங்களுக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிக்கல. அதனால் வந்து சித்த வைத்தியம் மூலிமா சொட்டு மருந்து விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு நான் அங்கே வந்திருக்கேன், சென்னைக்கு வந்திருக்கேன். சென்னையிலேருந்து எனக்கு வந்து சொட்டு மருந்து சித்தர் வந்து ஆனந்த ஐயா சித்தர் மூலிமா இந்த சொட்டு மருந்து கிடச்சி, அந்த சொட்டு மருந்து விட்டு எனக்கு 1.5 மாதமாக எனக்கு வந்து நல்லா தெளிவாக தெரியுது. இப்போது ஓரளவுக்கு அந்த பனிமூட்டம் மாதிரி தெரியுது, அதாவது மங்கலாக தெரியுது.
ம்.
இன்னும் விட விட இந்த சொட்டு மருந்து எனக்கு விட்டு குணமாயிடும்ன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இந்த இது போல் வந்து ஒவ்வொரு கண் தெரியாதவர்களும் வந்து இந்த சொட்டு மருந்தை வாங்கி விட்டு அவங்களும் வந்து குணமடையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கின்னு இங்கே சித்த வைத்தியர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அது மாத்திரம் இல்லை, இதுதான் பார்க்குறாங்கல்ல, கண் மட்டும் பார்க்குறான்னு சொல்ல, எல்லாம் உடம்புத்து வியாதி, என்னென்ன வியாதியோ அந்தந்த வியாதிக்கெல்லாம் பார்க்குறது ரெடியாக இருக்கணும், தயாராக மருந்து இருக்குது. அந்த மருந்தை சாப்பிட்டா எல்லாரும் நல்லா உண்மையிலே சுகமாயிடும். இது உள்ள நம்பிக்கை இல்லை, உண்மையான நம்பிக்கை. நாங்கள் அடித்து சொல்லுவோம், நாங்கள் பயன்பட்டுருக்கோம், அதுதான் நாங்கள் சொல்கிறோம் இப்போ.
கண்டிப்பா. ஆக்சுவலா புருஷன் முன்னாடியே பேசிக்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா.
சரிங்க சார்.
நேர்களை பாத்தீங்கன்னாக்க இது ஒரு பேட்டி மாதிரியே தெரியல, குடும்பத்தில் உட்காந்து பேசுற மாதிரி இருந்தது. ரொம்ப உண்மையா சொன்னாங்க. என்னன்னா, இங்க படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மூலமா, அனுபவமிக்க பாரம்பரிய மருத்துவர்கள் மூலமா 2 பேரும் இணைஞ்சு ஒவ்வொருடைய நாடியும் வாதம் பித்தம் சிரோத்துமம் பிடிச்சி அவங்களுடைய கண்ணை பார்த்து நாக்கை பார்த்து அவங்களுக்கு என்னென்ன நோய் இருக்குது அப்படின்றத கணிச்சு அவங்களுடைய உடல் வாகு தகுந்த மாதிரி நோயின் அடிப்படையில இங்க ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. சரியான உணவு முறை ஆலோசனை கொடுக்குறாங்க, சரியான மருத்துவ முறையை கையாளுறாங்க. அதே மாதிரி வர்ற பேஷண்ட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குழந்தைத்தனமா அவங்க கிட்ட பேசி அவங்களுடைய நோயை, உங்களுக்கு நோய் இல்லை அப்படின்றவங்களுக்கு புரிய வச்சு அவங்களை சரியான முறையில் வழிநடத்தும் போது தீர்க்க முடியாத நோய்களும் கண்டிப்பா தீர்க்க முடியும்.
ஆமாம்.
ரொம்ப சிம்பிள்ங்க. உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் நாம கொடுத்தோம்னா உடம்பு தன்னை தனியாக குணமாக்கிக்கும், அவ்வளவுதான். இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கருங்குருவி அரிசி, கருட சம்பா அரிசி கொடுத்தது, அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. உங்களுக்கும் பார்வை இழந்து இருக்கீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாவே இந்த லாங் லைஃப் ஐ கேர் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நான் எல்லா வீடியோல சொல்றது இதுன்னு சொல்றேன். நீங்க இதுக்கு முன்னாடி ஒருவேளை கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணு குளுக்கமா, பிரஷரு, மாலைக்கண் நோய் எதுவாக இருந்தாலும் சரி, இதுக்காக நீங்க பல மருத்துவரை பார்த்திருக்கீங்க, அவர்கள் கொடுக்குற மருந்துகளை சாப்பிட்டுருக்கீங்க, ஐ டிராப் போட்டிருக்கீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ இவ்வளவு வருஷம் கஷ்டப்படுறீங்களே, ஒரு மாசம் 2 மாசத்துல நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சு உங்களுக்கு கண் பார்வை வந்தா அதோட பெரிய சந்தோஷம் வேற என்னங்க இருக்கு. அதனால ஒரு முறை வந்து பாருங்களேன் தான் சொல்றேன். அருமையான டாக்டர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பா வந்து பாருங்க, உங்களுக்கு சரியான ஆலோசனைகள் கண்டிப்பா வழங்கப்படும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதவி உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ம். ம்.